எங்கள் அப்பாவும் இப்போ உ*யிரோட இல்லை. நிஜத்துலையும் என்னுடைய நிலைமை இதுதான். இந்த மாதிரி கண் கலங்கின சிறகடிக்க ஆசை மீனாவினுடைய தெரியாத விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தையே அதிர வச்சிருக்குது. ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கேரக்டரில் நடிகை கோமதி பிரியா தான் நடிச்சிட்டு வராங்க. இவங்க ரீசெண்டாக விஜய் டிவியில் விருது வாங்கும்போது தன்னுடைய குடும்பத்தை பற்றி கண்கலங்க பேசியிருக்கிறாங்க. அதோட விஜய் டிவியில் ஆரம்பத்தில் பார்வையாளராக வந்து இப்போ முக்கிய கதாநாயகியாக மாறி இருக்கிற இவங்களுடைய புகைப்படங்களுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வருது. கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் எப்படியே நாம் வெற்றி பெற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரியா பலர் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க தான் நடிகை கோமதி பிரியாவும். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த சிறகடிக்க ஆசையில் மீனா கேரக்டரில் கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளத்திலையுமே இந்த சீரியலினுடைய டப்பிங் சீரியலில் இவங்க தான் கதாநாயகியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வேலைக்காரன் சீரியலில் பார்த்தீங்கன்னா முக்கிய கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. ஆரம்பத்தில் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு வராங்க. இந்த வருடத்தில் விஜய் டிவியினுடைய அவார்ட் ஃபங்க்ஷனில் இவங்களுக்கு சிறந்த கதாநாயகிக்கான விருது கொடுக்கப்பட்டுச்சு. அப்போது அந்த விருதை கையில் வாங்குனதும் கோமதி பிரியா இந்த மீனா கேரக்டர் என்னுடைய நிஜ வாழ்க்கையிலையுமே ரொம்பவே மேட்ச் ஆச்சு. காரணம், இந்த சீரியலில் எப்படி எனக்கு அப்பா இல்லையோ அதே போல தான் நிஜத்துலையும் எனக்கு அப்பா கிடையாது. ஆரம்பத்தில் நாங்கள் நல்லா இருக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப ஆசைப்பட்டார். ஆனால் அவர் சில வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். என்னுடைய தம்பி அண்ட் தங்கைகளை என்னுடைய அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வந்தாங்க. தனியாக எங்கள் அம்மா எங்களுக்காக நிறையவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சென்னைக்கே வேலைக்கு வந்திருந்தேன். அதோட சீரியலில் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதற்கான முயற்சிகளை செஞ்சேன். யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வாய்ப்பு உடனே அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்றும் கிடச்சிடாது. அதே போல் தான் எனக்கும் ஆரம்பத்தில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே லேட்டாச்சு. ஆனால் இப்போது எனக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்குது. இதுக்கு காரணம் இந்த சிறகடிக்க ஆசை சீரியலும் விஜய் டிவியும் தான். இந்த மாதிரி அந்த பேட்டியில் கண் கலங்க பார்த்தீங்கன்னா கோமதி பிரியா பேசியிருக்கிறாங்க. அதோட அந்த மேடையில் கோமதி பிரியா கையில் விருதை வாங்கினதும் அவங்களுடைய அப்பா ஆசீர்வாதம் பண்ணுறது போன்று ஏஐயில் எடிட் பண்ணி காமிச்சிருந்தாங்க. அதை பார்த்து கோமதி பிரியா நெகிழ்ந்து போயிருக்கிறாங்க. அதே போல் கோமதி பிரியா விஜய் டிவி நிகழ்ச்சியில் பார்வையாளராக வந்தப்போ எடுத்த ஃபோட்டோவும் இப்போது மேடையில் சிறந்த கதாநாயகியாக விருது வாங்குறப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவையும் இணைத்து அவங்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோமதி பிரியாவை பயங்கரமாக பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே பயங்கரமாக இணையத்தை கலக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் விஜய் டிவியில் கண்டிப்பாக நம்பர் ஒன் பிளேஸில் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ ஓவரால் நம்ம தமிழ் டிவி சேனல்ஸ்லேருந்து ஒரு T R P rating top five list எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டைம் வந்து அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த விஜய் டிவிலேருந்து இந்த ஒரே ஒரு சீரியல் மட்டும் தான் உள்ளவே நுழையும். அண்ட் மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சன் டிவி சீரியல்ஸ் வந்துட்டு இடம் பிடிச்சிடும். ஸோ அந்த வகையில் ஒரு ஒன் ஆஃப் the best சீரியலாக இந்த விஜய் டிவியில் இருக்கிற இந்த சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஜய் டெலி அவார்ட்ஸில் அதிகமான அவார்ட்ஸுமே இந்த சீரியலுக்கு தான் வந்துட்டு கிடச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் கோமதி பிரியாவுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஹீரோயின் அவார்டும் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.